பனையூர் தவெக தலைமை அலுவலகத்தில் விடுபட்ட மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு. தலைவர் விஜய் பங்கேற்க உள்ளதாக தகவல். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்களுக்கான அடுத்த கட்ட அறிவிப்புகள் இன்று வெளியாக உள்ள நிலையில் சென்னை ECR சாலையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகம் தற்போது பெரும் பரபரப்பாக காணப்படுகிறது. பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் ஏற்கனவே விடுபட்ட மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அதிகாலை முதலே தலைமை அலுவலகத்திற்கு வர தொடங்கியுள்ளனர். இந்த முக்கிய நிகழ்வில் கட்சியின் தலைவர் விஜய் நேரில் பங்கேற்று புதிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொண்டர்கள் இடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர் விஜய் வருகை காரணமாக அலுவலக வளாகத்தில் பாதுகாப்பு பணிகள் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வின் சிறப்பு அம்சமாக முதல் முறையாக பெண் பவுன்சர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கட்சி அலுவலகத்தின் நுழைவாயில் மற்றும் உட்புற பகுதிகளில் அவர்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.